Hi viewers and subscribers, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இங்கே நல்லா இருக்கிறோங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு அப்புறமா பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்கள். ஸோ வாங்க ஃபஸ்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome back to Mahe Journey. அமெரிக்காவில் சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. ஸோ இந்த த்ரீ மந்த்ஸ் வந்து நான் மேக்ஸிமம் எவ்ரி இயர் நான் பிளான்டிங் பண்ணுவேன். எல்லாருமே பண்ணுவாங்க அதே மாதிரி தான். ஸோ பிளான்டிங் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ சீட்ஸ்லாம் நம்ம எடுத்து பிளான்டிங் பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை இந்த இயர். அதனால நான் லாஸ்ட் டூ இயர்ஸாக இந்த கடைக்கு வந்து தாங்க நான் வந்து எல்லாமே பிளான்டிங் எல்லாமே வாங்குவேன். இந்த கடையில் என்ன டைப் ஆஃப் பிளான்டிங் எல்லாம் வச்சுருக்காங்க, ஸோ இந்த ஷாப் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த கடை பார்த்தீங்கன்னா மிச்சிகன் லொக்கேஷனில் ட்ராய்ங்கிற ஒரு ஏரியாவில் இருக்குங்க. இந்த கடையில் வந்து நிறைய பிளான்டிங்ஸ் எல்லாமே வச்சுருப்பாங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான க்ரா ப்ரைஸ்க்கு வந்து நம்ம எடுக்கலாம். ஸோ கம்மியான ப்ரைஸ்க்கு எடுத்தோன்னா நியர்லி அதோட பிளான்டிங் டைமிங்குமே மேக்ஸிமம் கொடுத்துருப்பாங்க. சிக்ஸ் மந்த் பிளான்டிங் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த சிக்ஸ் மந்த் வந்து இந்த பிளான்ட் வந்து ஃபுல் க்ரோத் கொடுத்துட்டு அப்புறம் நமக்கு வந்துட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நியர்லி ஃபைவ் மந்த்ஸ்னே சொல்லலாங்க. அப்ராக்சிமேட்டாக சிக்ஸ் மந்த் கிடையாது, அப்புறம் ஸ்னோ வந்துடும். நான் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா இங்கே டொமேட்டோ வெரைட்டிஸ் வந்து நிறைய வச்சுருப்பாங்க. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா தக்காளி அப்படி மட்டும்தாங்க பார்த்துருக்கேன். ஆனால் அமெரிக்காவுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அட தக்காளியில் இத்தனை வெரைட்டிஸ் வச்சுருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரியே நிறையா பார்த்தேங்க. ஸோ ஃபேட்டி பாய், பிக்கி பாய், அப்புறமா பார்த்தீங்கன்னா சாலட் டொமேட்டோஸ் அப்படின்னு சொல்லிட்டு போனி பெஸ்ட் நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. பத் பாருங்களேன் நீங்களே. அமெரிக்கன்ஸ் நிறைய பாஸ்தா, ஸ்பெகட்டி, அப்புறம் பார்த்தீங்கன்னா பீஸா, சாலட், இந்த மாதிரி வெரைட்டிஸ்க்கு எல்லாமே different different varieties of tomatoes use பண்ணுவாங்கன்னே சொல்லணுங்க. பாருங்களேன், பீஃப் ஸ்டீக் அப்படின்னு சொல்லிட்டு கூட டொமேட்டோ இருக்குது. ஸோ அதனால் பேர் வந்து பார்த்து பார்த்து நோட் பண்ணி வாங்கணுங்க. ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா போனி பெஸ்ட், அப்புறம் ஃபேட்டி பாய் அப்படின்னு சொல்லிட்டு டொமேட்டோ வெரைட்டி இருக்கும். அது நல்லாவே நம்ம நாட்டு தக்காளி மாதிரி நல்லா பெரிய தக்காளியாகவே வருங்க. ஸோ என் பையன்கிட்ட நான் கேட்டேன் ஒரு பிளான்ட்டை எடுத்துகிட்டு, ஸோ அது என்ன பண்ணணும் தம்பி, எப்படி பிளான்டிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு ஸ்கூல்லேருந்தே சொல்லி கொடுத்துருக்காங்க. சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா பிளான்டிங் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் ஸ்கூலில் கொஞ்சம் சொல்லி கொடுக்குறாங்க. பிளான்டிங் வந்துட்டு சன்லைட் கிட்ட வைக்கணும், ஸோ ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, ஸோ ரூட்ஸ் எப்படி வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் என் பையன் கொஞ்சம் சொன்னான். யாருக்கும் கொஞ்சம் நாலேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாமிக்கு கொஞ்சம் ஹாப்பி ஆயிடுச்சுன்னே சொல்லணும். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்மால் சுமர் சுகர் பம்கின் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ ஒன் ட்ரே பார்த்தீங்கன்னா நியர்லி டூ டாலர்ஸ் தாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ரைஸ் கோட்டிங்கில் வந்து நான் இங்கே நியர்பை லொக்கேஷனில் எந்த ஷாப்லேயுமே நான் மேக்ஸிமம் பார்த்தது கிடையாது. ஸோ அந்த மாதிரி ப்ரைஸ் கம்மியாகவே இருக்கும். இப்போ வந்து சொந்த வீடு வச்சுருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய போடலாம். ஐ மீன் அந்த பம்கின், அப்புறம் இங்கே பாருங்களேன் வாட்டர் மெலான், ஸோ குட்டி குட்டியாக இருக்குது. அந்த ட்ரே ஃபுல்லாக எடுத்தாலுமே நியர்லி உங்களுக்கு வந்துட்டு டுவெல் டாலர்ஸ் அந்த மாதிரி தான் போட்டிருந்தாங்க. டுவெல் டு ஃபோர்டீன் டாலர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதோட க்ரோத்துமே நல்லாவே இருக்குங்க. ஃப்ளவர்ஸ் பார்த்தீங்கன்னா சொல்ல தேவையே இல்லைங்க, சான்ஸ்லெஸ் அப்படிங்கிற மாதிரி சங்குப்பூ, நம்ம இந்தியன் ஃப்ளவர்ஸுமே அமெரிக்கன் ஷாப்பில் இருக்குங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மிக்ஸ்டாகவே வச்சுருக்காங்க. இப்படியும் பிளான்டிங் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமூட்டுற அளவுக்கு நிறைய பிளான்ட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கிளிங் குக்கும்பர்னு சொல்லிட்டு குட்டி குட்டியாக குக்கும்பர்ஸ் இருந்தது. அப்புறம் ப்ளஷ் கிராப்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெரிய வெரைட்டிஸ் ஆஃப் குக்கும்பர்ஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் ஃப்ளவர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பூத்து குலுங்குற மாதிரி ஃப்ளவர்ஸ். நான் மேக்ஸிமம் ஃப்ளவர்ஸ் வந்து எடுக்கிறது பார்த்தீங்கன்னா வீட்டில் சாமி கும்பிடும்போது நமக்கு வந்து பறித்து வைக்கிறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஸோ அதுக்காகவே நான் மேக்ஸிமம் ஃப்ளவர்ஸ் எடுப்பேங்க. இங்கே அமெரிக்காலலாம் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய ஃப்ளவர்ஸ்லாம் நமக்கு கிடைக்காது.
அமெ
நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வந்து சம்மர் டைமில் கொஞ்சமாக வீட்டில் வைக்கிற மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். ஃப்ளவர்ஸ் எல்லாமே நம்ம மல்லிகைப்பூ நம்ம ஊரில் வாங்குற மாதிரிலாம் இங்கே கிடைக்காதுங்க.
டொமேட்டோலயே
போனி பெஸ்ட் பிக் பாய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இது கொஞ்சம் நம்ம பெங்களூர் தக்காளி மாதிரி கொஞ்சம் நல்லாவே பெருசாகவே வருங்க. அவங்க நல்லா க்ரோத் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம எடுத்துகிட்டு வீட்டில் போய் சாண்ட் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வைக்கும்போது சூப்பராகவே க்ரோத் இருக்கும். இத்தாலியன் பிளான் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது கொரியாண்டர், நம்மளோட கொரியாண்டர் நம்ம எல்லாமே நார்மலாக போட்டாலே வந்துருங்க.
மல்லியில
ஆனால் இங்கே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் ஆஃப் மல்லியில் வச்சுருக்காங்கன்னே சொல்லலாம். கேர்ட்லி, பர்ஸ்லின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு நான் ரொம்ப கொஞ்சம் கொரியாண்டர் சட்டைவாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பொட்டானிக்கல் நேம் வந்து செக் பண்ணி செக் பண்ணி தான் நம்மளோட ஸ்பீசஸ் என்ன அப்படிங்கிறதே நான் வந்து கண்டுபிடிச்சி எடுத்தேனே சொல்லணும். பிளான்ட்டிங்கு லெமன் பேசில்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. நம்ம நாட்டு துளசி இல்லைங்க. ஸோ அப்புறம் கொஞ்சம் வெரைட்டிஸ் ஆஃப் பேசில்ஸ்லாம் இருக்குது. பர்பிள் பேசில், அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரிகானோ நம்ம வந்துட்டு போடுவோம்ல ஒரிகானோ ஸ்பெகட்டி பாஸ்தாலாம் போடும்போது, ஸோ அந்த ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுருந்தாங்க. அதை எடுத்து நம்ம பிளான்டிங் பண்ணிவிட்டு நம்ம ஒரிகானோ யூஸ் பண்ணிக்கலாம்.
எல்லாம்.
ப்ரைஸஸ் எல்லாமே சான்ஸ்லெஸ் தாங்க. ஒரு ட்ரே பார்த்தீங்கன்னா நியர்லி டூ டாலர்ஸ் தான் மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே போட்டிருந்தாங்க. ஆக்சுவலி ஒரு டா ஒரு ட்ரே வச்சாலே நல்லா பஷ்ஷுன்னு ஃபுல்லாக வளருதுங்க, பஷ்ஷஸ் மாதிரி. மேக்ஸிமம் நம்ம ஒரிகானோ அப்படின்னு சொல்லிட்டு கடையில் தான் நம்ம பாஸ்தா ஸ்பெகட்டிலாம் போடும்போது நம்ம வாங்குவோம். மெயினாக பா பீஸாக்கெலாம் யூஸ் பண்ணுவோம். ஸோ இங்கே பாருங்களேன், இத்தாலியன் ஒரிகானோ, ஒரிகானோல ஏகப்பட்ட ஸ்பீசஸ் வெரைட்டிஸ் வந்து இருக்குதுங்க. ஸோ ஒரிகானோவில் பாருங்கள், ஹாட் ப்ளஸ் ஸ்பைசி, அப்புறமா க்ரீக் ஒரிகானோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் குக்கிங் தைம் அப்படின்னு சொல்லிட்டு தைம் கூட வச்சுருந்தாங்க. ஸோ நம்மளோட சிலாண்ட்ரோ பேசில்ஸு, ஸோ வந்து கொரியாண்டர் அந்த நம்ம மல்லியில் வந்து நான் செக் பண்ணி செக் பண்ணி எடுத்தேங்க. எல்லாமே பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்குது. ஆனால் நம்மளோட மல்லியெல்லாம் தனியாக பார்த்தீங்களா, அந்த கொரியாண்டர் சிலாண்ட்ரோ அப்படிங்கிறது தான் நம்மளோட இந்தியன் ஸ்பீஸஸ். சின்ன கொஸ்டிங்க, எத்தனை பேருக்கு ஒரிகானோவில் இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்னு தெரியும்? நானே அந்த கடையில் வந்து தாங்க பார்த்தேன். மெயினாக ஷாப்பிங் போகும்போது ஒரிகானோ அப்படிங்கிற பேக் வச்சுருப்பாங்க. ஸோ ட்ரைடு ஒரிகானோஸும் நம்ம மேக்ஸிமம் எடுத்து யூஸ் பண்ணுவோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தா ஒரிகானோவில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ்ங்க, சான்ஸ்லெஸ் அப்படிங்கிற மாதிரி.
ஸோ வந்து நம்ம எடுத்து வீட்டில் டேரெக்டாக மல்லியில் எப்படி கட் பண்ணி நம்ம வந்துட்டு சமையல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறோம், அந்த மாதிரி ஒரிகானோவில் அவ்வளோ வெரைட்டிஸ் இருந்தது. நீங்கள் இந்த மாதிரி ஒரிகானோ நிறைய வெரைட்டிஸ் எங்கேயாவது பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் தான் நிறைய பூக்கள் அப்புறம் பிளான்டிங்லாம் இன்னும் என்னென்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கலாங்க. அமெரிக்காவில் மிச்சிகனில் நீங்கள் எங்கேயாவது இருந்தீங்க அப்படின்னா இந்த ஷாப்புக்கு வந்து கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்குங்க. அப்புறம் நம்மளோட டைப் பனானா பார்த்தேங்க. இது வந்து பர்ஃபெக்டாக பனானா லீவ்ஸான்னு எனக்கு தெரியலை, ஆனால் அவங்க போட்டிருந்தாங்க பனானா லீவ்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு பிளான்ட்டுமே ஃபிஃப்டீன் டாலர்ஸ். ஆனால் அமெரிக்கன்ஸ் நிறையா பேர் பிளான்ட் வந்துமே இது வந்து ஒரு டெக்கரேஷனுக்காக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய இந்தியன்ஸுமே வச்சு வளர்க்குறாங்க. மெயினாக சொந்த வீடு வச்சுருக்கவங்கலாம் நிறைய பனானா ட்ரீஸ் வச்சுருப்பாங்கங்க. ஸோ நல்லா பூத்து குலுங்குற மாதிரி அந்த டூ மந்த்ஸுமே நம்ம வந்து பனானா லீஃபில் சாப்பிடும்போது சான்ஸ்லெஸ் அப்படிங்கிற மாதிரி நிறைய மிக்ஸ்டு ஃப்ளாட் ட்ரேவும் வச்சுருந்தாங்க. ஃப்ளவர்ஸ், வெஜ்ஜீஸ் எல்லாமே இருக்க மாதிரி. ஸோ அந்த ஒரு ட்ரே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா I think eighteen dollars போட்டிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக ஒர்த்தபிள் தாங்க இந்த ஷாப்பில். ஸோ அப்புறமா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பெரனசெல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. I think இந்த பிளான் பற்றி எனக்கு ஐடியா இல்லைங்க. நான் பார்த்தேன், ஆக்சுவலி தொட்டாச்சினிங்க மாதிரி இருந்தது. ஸோ அதனால் பட் லீவ்ஸ்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி நியர்பை வந்து செக் பண்ணி பார்த்தேங்க. அப்புறமா இது தாங்க வண்டர்ஃபுல் செக்ஷன் அப்படின்னே சொல்லணும். ஃபுல்லாக ஃப்ளவர்ஸுங்க. நம்மளோட டெய்ஸி ஃப்ளவர்ஸ் அமெரிக்காவில் எல்லாருக்குமே தெரியும், டுலிப் ஃபெஸ்டிவல்னு சொல்லிட்டு வைப்பாங்க.
அமெரிக்கா
ஸோ அந்த மாதிரி டுலிப் ஃப்ளவர்ஸ் கூட இங்கே கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருந்தாங்கங்க. ஸோ இது பாருங்களேன், நம்ம ஊர் சேவல் கொண்டன்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த ஸ்பீசிஸோடு சேர்ந்தது. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. யாரெல்லாம் பயாலஜி ஸ்டூடெண்ட் அவங்கெல்லாம் ஹைஃபை பண்ணிக்கோங்க. ஸோ அவங்களுக்கு இது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம நம்ம நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ளவர்ஸ் எல்லாமே பிளான்டிங் பற்றி நம்ம படிக்கும்போது அதில் நிறையா நேம்ஸ் இருக்கும். ஸோ பட் நம்ம பொட்டானிக்கல் நேம், அப்புறம் சயின்டிஃபிக் நேம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் ஜெண்டர் நேம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வெரைட்டிஸ் ஆஃப்லாம் படிப்போம். எனக்கு படிக்கும் போதெல்லாம் அந்த நாலேஜ் இல்லைங்க. பட் இப்போ இங்கே வந்து பார்க்கும்போது தான் தெரியுது. ஸோ ஏகப்பட்ட வெரைட்டிஸ். நம்ம சொல்கிற அந்த ஒரே ஒரு பூ தாங்க, அந்த பூலையே அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் பொட்டானிக்கல் நேம்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. மேக்ஸிமம் எனக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. ஸோ நான் வந்து இந்த வீடியோவோட எண்ட்லேயும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், நான் என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன் அப்படிங்கிறத, என்னென்ன பிளான்டிங் பண்ணியிருக்கேங்கிறதையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறமா அந்த டே நான் ஈவினிங் பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்க்குக்கு போயிருந்தோம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா பார்க்குக்கு வந்துட்டு சம்மரில் இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோன்னே சொல்லணுங்க. ஸோ கொஞ்ச நேரம் பசங்களோட விளாண்டோம். ஸோ இங்கே வந்து எல்லாமே இன்னர் ஒர்க் அவுட்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி சம்மர் டைமில் தான் நம்ம வெளியே வந்து ஓடி ஆடி விளையாடவே முடியும். Nearly three to four months பசங்களோட சேர்ந்து விளையாடும் போது கொஞ்சம் நல்லாவே ஹாப்பியாகவே இருந்தது அந்த டே வந்து. சம்மரில் வந்துட்டு நைன் நைன் ஓ கிளாக் வரைக்கும் இங்கே ஃபுல்லாக சன்னி இருக்குங்க. So maximum eight forty five வரைக்கும் கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு அப்புறம் நாங்கள் வந்துட்டு ஒரு கேக் ஷாப் போயிருந்தோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா Japanese cheese cake, cotton cake அப்படிங்கிற ஒரு ஷாப்புங்க. கடையில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா கேக் வந்துட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. ஸோ வந்துட்டு நம்ம நார்மலாக சாப்பிட்ற வெண்ணிலா கேக் ஃப்ளேவர்ஸ் மாதிரி கிடையாது, சம்திங் டிஃப்ரெண்ட் அண்ட் யூனிக்காக இருந்ததுங்க.
ஃபுல்லாக டெக்கரேட்டிவாக வச்சுருந்தாங்க கடை வந்துட்டு. சான்ஸ்லெஸ் அப்படிங்கிற மாதிரி கடைக்கு வெளியே இருந்து கடைக்கு உள்ள வரைக்குமே அவ்வளோ டெக்கரேட்டிவ்ஸாக அவ்வளோ கலர்ஃபுல் அட்ராக்டிவாக இருந்தது ஷாப்பு. ஸோ இந்த கடையில் என்ன ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னா இந்த காட்டன் கேக்கு தாங்க. அவ்வளோ சாஃப்ட்டுங்க. சாஃப்ட்னா சாஃப்ட்டு சொல்ல எப்படி சொல்ல, அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. ஸோ சென்டரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நல்லா பட்டரெல்லாம் பண்ணியிருந்திருக்காங்க. சாப்பிடும்போது சுகர் ஃப்ரீ, சுகர் வந்து ரொம்ப அதிகமாக இல்லை அப்படின்னே சொல்லணும். இந்த கடையில் வாங்குகிற எல்லா கேக்குமே அப்படி தான் மேக்ஸிமம் இருந்தது. டார்க் சாக்லேட் ட்ரை பண்ணியிருந்தோங்க, அதுவும் காட்டன் கேக்கும் ட்ரை பண்ணியிருந்தோம். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சுகர் ஃப்ரீயாக இருந்தது. பட் சென்டரில் வந்து நிறையா பட்டர் போட்டிருந்த மாதிரி இருந்தது. சாப்பிட்றதுக்கு மெல்டட் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ ஒன் வாங்கினோம் அப்படின்னா ஸோ நியர்லி த்ரீ மெம்பர்ஸ் வந்து ஷேர் பண்ணிக்கலாம் இந்த ஒரு காட்டன் கேக் வந்துட்டு. அப்புறமா பசங்க வந்துட்டு பிளாக் ஃபாரஸ்ட் கேக் கேட்டிருந்தனால அவங்களுக்கு பிளாக் ஃபாரஸ்ட் கேக் போயிருந்தோம். ஆக்சுவலி ரொம்ப நாள் ஆச்சு கேக் ஷாப்புக்கு வந்து. ஆக்சுவலி இந்த கேக் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து நல்லா பட்டரால் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ அவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்பான்ச்சி. ஸோ கேக்குக்கு வந்து காட்டன் கேக் அப்படிங்கிறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டாக இருக்கும் அந்த நேம் அப்படின்னே சொல்லணும். ஸோ அந்த மாதிரி இருந்தது. பசங்களுக்கு வந்துட்டு இந்த காட்டன் கேக்கை விட அவங்களுக்கு வந்து ஆர்டர் பண்ணியிருந்த அவங்க அந்த ஃபாரஸ்ட் பிளாக் ஃபாரஸ்ட் கேக் தான் அவங்க ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இந்த கடையில் வந்து வேறு என்ன இருக்குது அப்படின்னா பிங்க் ட்ரிங்க், அப்புறமா பார்த்திங்கன்னா டீ கூட வச்சுருந்தாங்க ஹாட் அண்ட் ஐஸ்டாக. ஆக்சுவலி பிங்க் ட்ரிங்க் போயிருந்தோம். அப்படிங்கிறது வந்து ஸ்ட்ராபெரி வித் நம்ம கேட்டோன்னா ஆல்மண்ட் மில்க் இல்லை நார்மல் மில்கில் கூட போட்டு கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு என்ன டைப் ஆஃப் மில்க் வேணுமோ just with syrup is blended with ice அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்துட்டு ஷேக்குமே பண்ணி கொடுக்குறாங்க. ஆக்சுவலி லாவெண்டரும் இருக்குங்க, லாவெண்டர் ட்ரிங்க்கும் இருக்குது. ஸோ லாவெண்டர் ட்ரிங்க் ஷேக் அப்படின்னு சொல்லிட்டு with almond or normal milk with syrup அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ ஃபுல்லாகவே லாவெண்டர் ஸ்மெல்ல ஸோ மச் யம்மியாக இருக்குது. ஆக்சுவலி நாங்கள் வந்து ஜஸ்ட்டு பிங்க் ட்ரிங்க் வந்து ட்ரை பண்ணியிருந்தோம். ஸோ பசங்க எல்லாருமே ஆக்சுவலி ஈக்குவலாக ஒன்று வாங்கி எல்லாம் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ ஏன்னா ஆல்ரெடி ஃபில்டு, ஸோ டின்னர் அப்படியே இங்கே ஃபினிஷ் பண்ணியாச்சு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த ஷேக் வந்து நல்லா இருந்தது. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் பக்கத்தில் போயிருந்தீங்க அப்படின்னா லாவெண்டர் ட்ரிங்க் ட்ரை பண்ணி பாருங்கள். Actually cotton candy cake is worth அப்படிங்க. வாங்கிட்டு வந்த உடனே நெக்ஸ்ட் டேவே நான் பிளான்ட்டிங்கும் பண்ணிட்டேங்க வீட்டுக்கு வந்துட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா புதினா. ஆல்ரெடி நான் வந்து இந்தியன் கிராசரிஸில் புதினா எடுத்துகிட்டு வர்றதை நானே கொஞ்சம் லைட்டாக கீறி விட்டு அதை நான் வச்ச உடனேவே புதினா வந்து வந்துடுச்சு. ஆக்சுவலி இந்த புதினா பிளான்ட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டூ இயர்ஸாகவே எங்கள் வீட்டில் இருக்குன்னே சொல்லலாம் இவங்க. ஸோ இவங்க வந்து நான் ப்ரொடெக்டிவாக அந்த சம்மரில் வந்துட்டு சாரி வின்டரில் வந்துட்டு வீட்டுக்குள்ளே வச்சுருந்தேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் உதிர்ந்துட்டாங்க. பட் இருந்தாலும் சம்மர் வந்தோடனே கொஞ்சம் எடுத்து சன்லைட்டில் வச்சோடனே அவங்க வந்துட்டு அகெயின் பேக் வந்துட்டாங்க. இது பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்திருக்க ஆலிவீராங்க. அந்த ஷாப்பில் தான் நான் ஆலிவீரா பிளான்ட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆக்சுவலி இன்டோர் பிளான்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் ஆலிவீரா வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சம் சம்மரில் வச்சு வெளியே கொஞ்சம் அவங்கள நல்லா வளர்த்து விட்டுடலாமே, அதுக்கப்புறமா வின்டர் வரும்போது எடுத்து வீட்டுக்குள்ளே திரும்ப வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்கள நான் வெளியே வச்சுருக்கேன் இப்போதைக்கு. ஸோ அதோட பாட்டுமே பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு வால்மார்ட்டில் தாங்க எடுத்தேன் பாட்டு, கீழே இருக்கிற அந்த பாட்டு. ஸோ கீழே பார்த்திங்கன்னா ஒரு வாய் மாதிரி இருக்குல்ல, ஸோ தண்ணி வேண்டாட்டி நம்ம லைட்டாக இப்படி சாய்ச்சி விட்டுட்டோம் அப்படின்னா ஸோ எக்ஸ்ட்ரா இருக்க அந்த வாட்டர் வந்துட்டு வெளியே வந்துடும். ஸோ நிறைய தண்ணி ஊற்றக்கூடாதுங்க பிளான்ட்டுக்கு வந்துட்டு. ஸோ லைட்டாக இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பிளான்ட்டுக்கு ஒரு குட்டி டம்ளரில் ஹாஃப் டம்ளர் தான் தண்ணி ஊற்றணும். ஸோ அந்த தண்ணியுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் அரிசி கழுவுன தண்ணி இல்லை டெய்லி வந்து நீங்கள் உங்கள் கிச்சனில் நீங்கள் என்ன இது வந்து யூஸ் பண்ணுறீங்க, இப்போ நம்ம பீல் ஆஃப் பண்ணுறோம் ஆனியன் பொட்டேட்டோஸ் எது நீங்கள் வெஜ்ஜஸ் பீல் ஆஃப் பண்ணாலுமே அந்த வாட்டரில் கொஞ்சம் போட்டுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் போல் ஹாட் வாட்டரில் ஊற வச்சுருங்க. ஸோ அந்த hot water turns to cold water, room டெம்பரேச்சருக்கு நல்லா கோல்டாக வந்ததுக்கப்புறமா அதை ஃபில்ட்ரு பண்ணி தான் நான் மேக்ஸிமம் இந்த மாதிரி பிளான்டிங்க்கு எல்லாமே யூஸ் பண்ணுவேன். ஸோ ஃபுல்லாக எல்லாம் சொல்லப்போனால் கிச்சனோட வேஸ்டேஜ் வாட்டர் தாங்க நான் யூஸ் பண்ணுவேன். ரைஸ் வாட்டர்ஸ், அப்புறமா நம்ம வந்துட்டு மாவு ஊற போடுற அன்னைக்கு அரிசி கழுவுற தண்ணி, இந்த மாதிரி தான் ஊற்றணும். ஸோ ஹாஃப் தான் கிளாஸ் வந்து ஒரு பிளான்ட்டுக்கே ஊற்றணும். எக்ஸஸ் ஆஃப் வாட்டர் நம்ம ஊற்றும் போது பிளான்ட்டோட க்ரோத் நல்லா இருக்காது. ஸோ இந்த பிளான்ட் பார்த்திங்கன்னா நான் எடுத்துகிட்டு வந்த மிக்ஸ்ட் ஆஃப் ட்ரெயின் சொல்லியிருந்தேன் இல்லைங்க. ஸோ இந்த மிக்ஸ்ட் ஆஃப் பிளான்ட் ஒரே மரத்தில் வந்துட்டு ரெண்டு டைப் ஆஃப் ஃப்ளவர்ஸ் வந்து நமக்கு கொடுக்கும். ஸோ இப்போதைக்கு டூ தான் நான் பார்க்குறேங்க, எல்லோவும் இந்த ஆரஞ்சு கலரும். பட் அது கொஞ்சம் க்ரோத் இருக்கும்போது தான் தெரியும் அது டூவா த்ரீயான்னு சொல்லிட்டு. ஸோ நான் க்ரோத் இருக்கும்போது நான் உங்களுக்கு வந்துட்டு நான் காட்டுறேங்க. ஸோ இது வந்து நல்லாவே வளருது. வாங்கிட்டு வந்து வச்சு ஒரு த்ரீ டேஸ்லேயே ஃப்ளவர்ஸ் வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நியர்லி இந்த ஃபோ ஃபோர் மந்த்ஸுமே பூ வந்து நல்லாவே க்ரோத் இருக்குங்க. ஸோ மிச்சிகன் லொக்கேஷனில் இருக்கிறவங்க அந்த ஷாப்பை நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்கள், நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் பிளான்ட்டை வாங்கிட்டு வந்தோடனே கொஞ்சம் சாயில் மாற்றிடுங்க. ஸோ மண்ணுமே பார்த்தீங்கன்னா நம்ம வால்மார்ட்டில் எடுக்கலாம். ஸோ மண்ணை வால்மார்ட்டில் எடுத்துகிட்டு ஸோ ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் பிளான்டிங் பண்ணிவிட்டு நான் சொன்ன ப்ரொசீஜர்லலாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி க்ரோத் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா க்ரோத் வந்து அற்புதமாகவே இருக்கும்.
ஸோ அதுக்கப்புறமா அதுக்கு கீழே இருக்க அந்த எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா அந்த பாட் இருக்கும்ல, நான் அதை வந்து கீழே ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். ஐ மீன் கீழே இருக்க ரூமில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். ஸோ ஸ்டோரேஜ் ரூமில். ஸோ நமக்கு எப்போ வந்து சம் ஏதாவது டொமேசோ டொமேட்டோஸ் இந்த மாதிரி நம்மளே செல்ஃபாக பிளான்டிங் பண்ணும்போது அந்த கீழே இருக்க அந்த பாட் வந்து நமக்கு யூஸ் ஆகுங்க. ஸோ அப்புறமா நான் எடுத்துகிட்டு வந்த எல்லோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டொமேட்டோஸ், இது ஒரு டைப் ஆஃப் ஸ்பீசிஸ் டொமேட்டோஸ், இது ஃப்ளவர்ஸுங்க. ஸோ நான் க்ரோத் வளர வளர நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ டொமேட்டோஸ்மே அதோட பூ வந்து அற்புதமாக பூக்க ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. நான் எடுத்துகிட்டு வந்தோடனே எல்லாமே நான் மண் மாற்றி வேறு பிளான்ட்டிங்கில் செட் பண்ணிட்டேன். ஸோ லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா எனக்கு டொமேட்டோ நிறைய க்ரோத் கொடுத்ததுங்க. ஸோ இந்த இயர் பார்க்கலாம். ஸோ அவங்களாம் அழகாக வளரும் போது பார்க்குறதுக்கே ஸோ மச் ஹாப்பி அப்படிங்கிற மாதிரி, பால்கனி ஸோ ஃபில்டு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இன்னும் சொந்த வீடெலாம் வச்சுருக்கிறவங்க நிறைய பிளான்ட் எடுத்துகிட்டு போய் நல்லா அற்புதமாக உங்கள் வீட்டில் வந்து பிளான்டிங் போடும்போது ஸோ நமக்கே ஒரு செல்ஃப் இருக்கும். ஆக்சுவலி இங்கே த்ரீ மந்த்ஸ் தாங்க சம் சன்னே வரும். ஸோ அப்புறம் நான் ஃப்ளவர்ஸுமே எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ அதோட க்ரோத்துமே நல்லா இருக்குது. வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு டிப் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேங்க. என்னோடய வீடியோஸ் Mahe Journey உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு போடுற வீடியோஸ் எல்லாமே அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக ரீச் ஆகுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ஆன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ நான் டெய்லி போடுற ஷார்ட்ஸுமே உங்களுக்கு ரீச் ஆகுங்க. ஸோ என்னோடய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேங்க. ஸோ என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நான் கொரியாண்டர் எடுத்துகிட்டு வந்திருந்தேன், அதையுமே நான் பிளான்டிங் பண்ணிட்டேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வளர வளர ஆரம்பிக்கும் போது அதை கட் பண்ணி இன்னொரு பிளான்ட்டில் வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நிறையாவே பிளான்டிங் வந்து வளரும் வளருங்க. நெக்ஸ்ட் வீக் ஒரு அப்கமிங் வீடியோஸில் அற்புதமான ஒரு விளாகில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் என்னோட ஷார்ட்ஸை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.